இன்னொருத்தங்கிட்ட போய் ஒரு சீட்டு கொடு, ரெண்டு சீட்டு கொடு, நீ ஒண்ணு குத்தா மகாராஜா, நீ ரெண்டு குத்தா மகாராணி அப்படின்னு சொல்ற நிலையில இருக்கிறோம்ல, இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான நிலை. இந்த வட மாவட்டங்கள்ல பறையரும் வன்னியரும் ஒரு பெரும் சமூகம். இந்த சமூகம் ரெண்டும் சேர்ந்து நின்னா ஆட்சி அதிகாரத்துல பறையரை தவிர வன்னியரை தவிர அல்லது வேறு இருக்கிற எங்களோட ஒற்று இருக்கிற சிறுபான்மை, சிறுபான்மை எண்ணிக்கை சிறுபான்மை இருக்கிற சாதிகளை தவிர வேற யாரும் ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியாது. அப்படி பெரும்பான்மையா இருக்கிற நாங்க கிட்டத்தட்ட 89 100 தொகுதிகளை நாங்க இருக்கிற நாங்க இன்னொருத்தங்கிட்ட போய் ஒரு சீட்டு கொடு, ரெண்டு சீட்டு கொடு, நீ ஒண்ணு குத்தா மகாராஜா, நீ ரெண்டு குத்தா மகாராணி அப்படின்னு சொல்ற நிலையில இருக்கிறோம்ல, இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான நிலை. எல்லா ஊர்களிலும் பெரும்பான்மை ஆளுவதும் அங்கே எண்ணிக்கை சிறுபான்மை பாதுகாக்கப்படுவதுதான் நியதி. ஆனா தமிழகத்துல எண்ணிக்கை சிறுபான்மை ஆளுவதும் பெரும்பான்மை அவங்ககிட்ட போய் கையை கட்டி நிற்பதுமான நிலை இருக்குல்ல, அதால தான் வட மாவட்டங்களை சுத்தி சுத்தி வரும்.